ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மஹாளய அமாவாசை பற்றி நாம் பார்ப்போம். மஹாளய அமாவாசை அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்று வருகிறது. புதன்கிழமை விடுமுறை தினம். எனவே தர்ப்பணம் மிக நல்லபடியாக அவசரம் இல்லாமல் செய்யலாம். அதற்கு அவசரப்பட்டு தர்ப்பணம் செய்து ஆஃபீஸ் போக வேண்டிய வேலை இருக்காது அநேகம் பேருக்கு. ஆக ஒரு வசதியாக இந்த தினம் அமைந்துள்ளது. இந்த தினத்தில் நாம் தர்ப்பணம் செய்வது என்பது மிகவும் ஒரு அவசியமான ஒரு கடமை. நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தினம் என்னென்னா அந்த அமாவாசை தான். அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அந்த எள்ளும் தண்ணீர் தான் அவர்களுக்கு உணவு. அவர்கள் வருகிறார்கள், பூமிக்கு மிக அருகில் வருகிறார்கள். வந்து நாம் கொடுக்கிற உணவை பெற்றுக்கொண்டு அவர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்துவிட்டு மீண்டும் மேலே சென்று சென்று விடுவார்கள். ஆக அவர்களின் ஆசீர்வாதம் நாம் பெரும் பரிபூர்ணமாக நாம் பெற வேண்டும். அதுதான் நம்மை நல் நல்லபடியாக வாழ வைக்கும். அது மட்டுமல்ல, இந்த அமாவாசை என்று நாம் தர்ப்பணம் செய்து அதன் பிறகு காகைக்கு சாதம் வைத்து அதன் பிறகுதான் நாம் உண்ண வேண்டும். இந்த அமாவாசை தர்ப்பணம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், முந்தைய நாள் இரவே சாப்பிடக்கூடாது. சாப்பிடாமல் இருக்க வேண்டும். சாப்பிடாமல் இருந்து மறுநாள் அதிகாலையில் குளித்துவிட்டு ஆற்றங்கரை அல்லது நதி குளத்தாங்கரை இருந்தால் அங்கே குளிக்கலாம். இல்லை சமுத்திரம், அங்கு நீராடுவது மிக விசேஷம். சில பேருக்கு அதெல்லாம் ஒன்றுமில்லை என்றால் வீட்டிலே கு குளித்துவிட்டு கோயிலுக்கு அருகில் புரோகிதர் இருப்பார்கள், அங்கு போய் நாம் தர்ப்பணம் செய்து விடலாம். அது பற்றி ஒன்றுமே இல்லை. தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்து அவர்களை வழிபடுவது மிகவும் அவசியம். அதன் பிறகு நாம் காக்கைக்கு சாதம் வைக்க வேண்டும். பசு மாடுகளுக்கு அசு அகத்திக்கீரை, கோசாலைக்கு சென்று வழிபடுவது, அந்த கோசாலையை சுத்தமாக்குவது, இவையெல்லாம் செய்யலாம். இவையெல்லாம் நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தேடித்தரும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தினம் அமாவாசை. இந்த அமாவாசை என்று நாம் நம் முன்னோர்களை வழிபட வேண்டும். இது எப்போது நாம் இந்த தர்ப்பணம் செய்யலாம் என்று சில பேர் கேட்கிறார்கள். நான் நிறைய பதிவு போட்டுள்ளேன். இந்த அமாவாசை தர்ப்பணம் எப்போது செய்ய வேண்டும் என்றால், சூரிய உதயத்திற்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு நேரம் காலம் அவசியம் இல்லை. இந்த நேரத்தில் ராகு காலம் இருக்கிறது, யமகண்டம் எதுவும் பார்க்க வேண்டாம். சூரியன் உதயத்துக்கு பிறகு அதிகபட்சம் பன்னெண்டரை ஒரு மணிக்குள் செய்து முடித்த வேண்டும். அதன் பிறகு அங்கு யாரும் செய்து வைக்க மாட்டார்கள். நம்முடைய தர்மத்தில் எப்படி என்றால் எல்லாமே சூரியன் அடிப்படையாக வைத்துத்தான். சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது எல்லா காரியமும் செய்வார்கள். சூரியன் தாழ்ந்து விட்டால் எந்த காரியமும் வைதிக தர்மங்கள் வைதிக காரியங்கள் எதுவுமே நடக்காது. எனவே சூரிய உதயத்துக்கு பிறகு அதிகபட்சம் ஒரு மணிக்குள் தர்ப்பணம் செய்து விடலாம். அதன் பிறகு வீட்டுக்கு வந்து நாம் சாப்பிடலாம். சாப்பிடும்போது காக்கைக்கு உணவு வைப்பது மிக அவசியம். அன்று என்ன செய்ய வேண்டும் என்றால், குறிப்பாக இரவு நேரம் சாப்பிடக்கூடாது, காலையில் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் முடிகிற வரை ஒன்றும் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் முடித்து வந்து சாப்பிடலாம். ஆக அந்த இரவு நாம் சோறு சாப்பிடக்கூடாது, அரிசி சோறு சாப்பிடக்கூடாது. அதற்கு பதிலாக ஏதாவது டிஃபன் சாப்பிடலாம், அது மிக உத்தமம். சாப்பிடாமல் இருக்க முடியாது, ஏனென்றால் அந்த காலம் வேறு, இப்போது வாழ் வாழ்க்கை முறை வேறு. எல்லாம் நம்மால் சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் அதன்படி நடப்பது என்பது மிகவும் கஷ்டம். இரவு டிஃபன் சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பிட்டு கொண்டு இந்த விரதத்தை முடித்து விடலாம். நம்முடைய முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். நம்முடைய வாழ்க்கையை சிறக்கும். பெண்கள் செய்யலாம் என்றால் பெண்கள் வந்து அவர்களுடைய புரோகித வாத்தியார்களிடம், அதாவது குருமார்கள் இருப்பார்கள், அவர்களிடம் கேட்டு நீங்கள் அவர்கள் ஆலோசனைப்படி நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்து விடலாம். அதன் பிறகு படையல் போட்டு வணங்குவது ஒரு சிறப்பு. பெண்கள் அந்த முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைத்து அவர்களுக்கு படையல் போட்டு வணங்கலாம். அதன் பிறகு அன்றைய தினம் குல தெய்வத்தை மறக்காமல் வழிபடுவது என்பது மிக சிறப்பு. இந்த தினத்தில் இந்த மலை மேல் உள்ள கோயில்கள், கடற்கரை உள்ள சில கோயில் காட்டு பகுதியில் கூட இருக்கும், மலை மேலே கூட இருக்கும், ஆத்தங்கரை பக்கம் நிறைய கோயில்கள் இருக்கும், குலதெய்வ கோயில்கள். அவ்வாறு உங்களுக்கு போக சந்தர்ப்பம், போக நேரம் இருக்கிறது என்றால் போய் வணங்கி விட்டு வரலாம். இல்லை என்றால் வீட்டிலே அந்த குல தெய்வத்தை நினைத்து வழிபட்டு அதன் பிறகு உங்களால் எப்போது முடியுமோ அப்போது சென்று வழிபடலாம். மிக முக்கியமான ஒரு தினம், மிக சக்தி வாய்ந்த ஒரு தினம் என்பது இந்த மஹாளய அமாவாசை தான். இதன் பிறகு நவராத்திரி ஆரம்பிக்கிறது. எனவே இந்த மஹாளய அமாவாசை என்று ஒரு சிறப்பான ஒரு தினம். அன்றைய தினம் நாம் நம்முடைய முன்னோர்களை வழிபட வேண்டும், நம் குல தெய்வத்தையும் வழிபட வேண்டும். அவ்வாறு நாம் செய்தோமானால் நமது வாழ்க்கை நல்ல சிறப்பாக அமையும். மங்களானி போந்து.